அடுத்து நைல் அப்பேரல் மெர்ச்சன்டைசர் முப்பத்தாறாயிரம் சம்பளம். வேகா இம்பெக்ஸ் சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தொம்பதாயிரம் சம்பளம். ஸ்வேதா கிரியேஷன் மெர்ச்சன்டைசர் முப்பத்தாறாயிரம் சம்பளம். இந்த மாதிரி மெர்ச்சன்டைசருக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு வருது. நம்மளும் ஜூனியர் மெர்ச்சன்டைசராக, ஜூனியர் ஃபேப்ரிக் இன்சார்ஜாக, ஜூனியர் ப்ரொடக்ஷன் மேனேஜராக, ப்ரொடக்ஷன் ஃபாலோப்பா, ஜூனியர் குவாலிட்டி கண்ட்ரோலராக, ஜூனியர் குவாலிட்டி அசூரன்ஸாக போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுக்கான ஒரே சோர்ஸ் GVS கேட்வே தான். அதிக சம்பளம் வாங்கணும், திறமையை வளர்த்துக்கணும் அப்படின்னா GVS கேட்வேல கோர்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பிரத்யேகமாக பனியன் துறையோட merchandising management skill development course, மூணு மாத கோர்ஸு. முதல் மாதத்துலேயே பார்த்திங்கன்னா ஏழாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரரூவா சம்பளத்தில் வேலைக்கு போயிடலாம். ஒரு வருஷத்தில் பதினேழாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சம்பளம் வாங்குகிற merchandiser, fabric incharge, production incharge ஆயிடலாம். கடந்த பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான வேறு ஜூனியர் மெர்ச்சன்டைசராக, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜாக, ஃபேப்ரிக் இன்சார்ஜாக மாட்டி மாற்றிருக்காங்க. இதில் ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Fabric processing management, printing management course இருக்குது. ப்ரொடக்ஷன் பிளானிங் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் இருக்குது. ஃபைனலாக கார்மெண்ட் மெர்ச்சன்டைசிங் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் இருக்குது. பதினஞ்சாயிரரூவா தான் கோர்ஸ் ஃபீஸு. அதில் ஐயாயிரரூவா ஃப்ளாட் டிஸ்கவுண்ட், பத்தாயிரரூவா தான் கோர்ஸ் ஃபீஸ். மூணு மாதம் கோர்ஸ் முடியும் போதே நீங்கள் ஏழாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரரூவா சம்பளம். முதல் மாதத்துலேயே உங்களை சம்பளத்துடன் வேலை. ஒரு வருஷத்தில் நீங்கள் merchandiser, fabric incharge, production incharge ஆயிடலாம். கடந்த பத்து வருஷத்தில் தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட junior merchandiser, junior fabric incharge, junior production incharge, junior quality controller நம்ம கேட்வே மூலம் உருவாயிருக்காங்க. நீங்களும் நம்ம கேட்வே கோர்ஸை படித்து நீங்களும் மெர்ச்சன்டைசர் ஆகலாம். அடுத்து மூணு வருஷம் திருப்பூர் மிகப்பெரிய வளர்ச்சி பாதையில் இருக்க போகுது. அதுக்கு சரியான பிள்ளையார் சுழி இப்போவே நீங்கள் கார்மெண்ட் மெர்ச்சன்டைசிங் கோர்ஸ் படிக்கிறது தான். அடுத்து மூணு வருஷத்தில் திருப்பூரில் ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் நீங்கள் உறுதியாக இருக்கலாம். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகளோடு சந்திக்கிறேன். GVS கேட்வே கோர்ஸுக்கு என்கொயரி பண்ணணும், அதை பற்றின டீட்டெயில் கேட்கணும்னா nine six two nine double two double two double seven கூப்பிடுங்க.